Hi chutties, இன்றைக்கி நம்ம தமிழ் எழுத்துடைய கண்டினியூஸ் பார்க்க போகிறோம். ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கலாம். அடுத்து பெட் லைன். அடுத்து பாருங்கள், ஸ்லாண்டிங் லைன், ஸ்லாண்டிங் லைன். இப்போ ஸ்ட்ரெயிட் லைன், ஸ்ட்ரெயிட் லைன், மேலே பெட் லைன் போடணும். இது துணை எழுத்து, ஆனால் தனித்து வராது. இந்த லெட்டர் வந்து தனித்து வராது. அடுத்து பாருங்கள், straight line, straight line, bed line, கீழே ஸ்லாண்டிங் லைன் போடணும். ர. கீழே ஸ்லாண்டிங் லைன் போட்டால் அது ர. துணை எழுத்து போட்டு கீழே ஸ்லாண்டிங் லைன் போட்டால் ர. இப்போ துணை எழுத்து எழுதி கீழே ஸ்லாண்டிங் லைன் போட்டு மேலே டாட் வச்சா இர். கீழே ஸ்லாண்டிங் லைன் போட்டு மேலே டாட் வைக்கணும், இர். துணை எழுத்து எழுதி கீழே ஸ்லாண்டிங் லைன் போட்டு மேலே டாட் வைக்கணும், இர். இன்றைக்கி அப்போ நம்ம என்ன பார்த்துருக்கோம்? இர், ர, துணை எழுத்து. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இர், ர, துணை எழுத்து. துணை எழுத்துன்னா அப்போ தனியாக வருமா? வராது. அது வந்து நெடிலுடைய வாய்ப்பாடில் வரும். அது வந்து நான் பிற அடுத்தடுத்து சொல்லித்தரேன் உங்களுக்கு. அதனால தான் தனி பாக்ஸில் போட்டிருக்கேன். அது தனி எழுத்து கிடையாது. Thanks for வாட்சிங்.